ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து கங்கா ஃபோன் போடும் போது காவேரி எடுத்து சொல்லும், அக்கா எனக்கு இங்கே கொஞ்சம் வேலையாக இருக்குது, நான் வர லேட் ஆகும், நீங்கள் சாப்பிட்டு படுங்கக்கான்னும் போது, ஏய் என்னடி அங்கே ஏதாவது நடக்குதா அக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா வைங்கக்கான்ட்டு ஃபோனை வச்சிடும். அப்போ கங்கா வந்து நினைக்கும், இல்லை அவள் ஏதோ ஆபத்தில் இருக்கிறா பொழுகுது, அதால் தான் அவள் பதபதப்பாக பேசுகிறானோன்னு உடனே உங்கள் அம்மா கேட்குறாங்க, என்னடி அவள் ஏன் ஃபோனை உடனே கட் பண்ணிட்டா? மா அவளே வராளாமா, கொஞ்சம் வேலையாக இருக்குது, அதெல்லாம் தெரியாது, நீ ஃபோனை போடுன்ட்டு திருப்பியும் காவேரிக்கு ஃபோனை போடும்போது காவேரி எடுக்கவே எடுக்காதுங்க. அந்த இடத்துல அவங்க அம்மாவுக்கு சரியான கோவம் வந்துட்டு, என்னடி அவளும் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்றா, நீயும் எதுவும் சொல்ல மாட்ற, என்னடி அக்காவும் தங்கச்சியும் என்கிட்ட மாற்றி மாற்றி பேசுகிறீங்களா, ஏதாவது பிரச்சனை ஆச்சு அவ்வளோதான் கங்கா, உன்னையும் காவேரியும் நான் தொலைச்சிடுவேன்ட்டு அவங்க அம்மா பயப்படுறாங்கங்க. பசங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அம்மா தானேங்க பயப்படுவாங்கங்க. அம்மா ஒன்றும் இல்லை, நீங்கள் அமைதியாக இருங்கம்மா, தேவையில்லாத நீங்கள் தாம்மா யோசிச்சுனே இருக்கிறீங்கன்னு கங்கா வந்து காவேரியோட அம்மாவை பார்த்து திட்டுதுங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற.